கன்னியாகுமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லையில் உள்ள அருள்மிகு சிவபார்வதி ஆலயத்தில் 10 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள 111.2 அடி உயரம் கொண்ட சிவலிங்கம் உலகிலேயே மிக உயரமான சிவலிங்கம் என இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம் பிடித்துள்ளது. இன்று ஆலயத்தில் ஆய்வு மேற்கொண்ட பின் அதிகாரிகள் அதற்கான சான்றிதழை வழங்கினர். தமிழக கேரள எல்லையில் உள்ள உதயம் குளம்கரையில் அருள்மிகு செங்கல் மகேஸ்வர சிவபார்வதி ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டு இதற்கான பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதற்கென மகேஸ்வரானந்தா சுவாமிகள் கோவில் நிர்வாகம் சார்பில் நாட்டின் பல்வேறு சிவன் கோவில்களுக்கு சென்று பார்வையிட்டு வடிவமைப்பை திட்டமிட்டார். இந்த சிலை பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தரைத்தளத்தில் பக்தர்கள் அபிஷேகம் செய்து வழிபட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. 8ஆம் நிலையில் சிவன் பார்வதி அருள் பாலிப்பது போன்ற சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. அழகிய கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழும் இந்த சிவலிங்கம் அமையப்பெற்றுள்ள கோவிலை இந்தியா புக் ரெக்கார்ட் அமைப்பைச் சேர்ந்த அதிகாரிகள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்னர் உலகிலேயே மிக உயரமான சிவலிங்கம் அமையப்பெற்றுள்ள கோவில் என்று சான்றிதழ் வழங்கினர். இந்த ஆலய கட்டுமானத்தில் கடந்த 6 ஆண்டுகளாக சுமார் 60 பேர் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். 80% பணிகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் வரும் மகா சிவராத்திரி முதல் இக்கோவிலை மக்கள் வழிபாட்டுக்கு கொண்டுவர கோவில் நிர்வாகத்தினர் பணியாற்றி வருகின்றனர்.
ഇത് ഒരു ദേശീയ റെക്കോർഡായി ഇന്ത്യ ബുക്ക് ഓഫ് റെക്കോർഡ്സിൽ രേഖപ്പെടുത്തുകയാണ് ഇന്ന്. തുടർന്ന് ഇത് മറ്റുള്ള റെക്കോർഡുകളിലേക്കൊക്കെ ഇവിടുന്ന് ഇതിൻ്റെ റിപ്പോർട്ട് പോകുന്നതിനനുസരിച്ച് രേഖപ്പെടുത്തി വരും. ഇതൊരു ദേശീയ റെക്കോർഡായിട്ട് അനൗൺസ് ചെയ്യാം.